இப்படியான ஒரு முன்னெடுப்பு என்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நிறைவாக ஒவ்வொரு கவிஞர்களும் தமது பார்வையில் அம்பேத்கரை தமது கவிதைகளால் முன்மொழிந்தார்கள். நீங்கள் ரசித்து கைத்தட்டி ஒவ்வொருவரும் ஆதரித்த அந்த பண்பு என்பது அவர்களை இன்னும் இன்னும் வளர்த்தெடுக்கும், அம்பேத்கரை நோக்கிய சிந்தனைகளில் அவர்களை இன்னும் இன்னும் நகர்த்தும் என்கிற நம்பிக்கையோடு நிறைவாக சில வார்த்தைகளை சொல்லி முடிக்கிறேன். கூட்டணி முடிந்து விட்டது. கூட்டணி முடிந்து விட்டது. இலையும் தாமரையும் இனி சிரிப்பொலி சேனலில் வந்து போவார்கள். ஆதித்யாவிலும் அடிக்கடி வருவார்கள். இனி அதிகாரத்தை நோக்கி நுகர்வார்கள். ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பார்கள். இனி அம்பேத்கரை ஓட்டு கேட்க அழைப்பார்கள். இனி அம்பேத்கரை ஓட்டு கேட்க அழைப்பார்கள். அதே நேரத்தில் அவரின் சிலையை கம்பிக்குள் அடைப்பார்கள். அதே நேரத்தில் அம்பேத்கரை கம்பிக்குள் அடைப்பார்கள். தாமரை மலர்ந்தே தீரும் என்றவர்கள், தாமரை மலர்ந்தே தீரும் என்றவர்கள் 40க்கும் நாமம் போட்டுக் கொண்டார்கள். 40க்கும் நாமம் போட்டுக் கொண்டார்கள். இப்பொழுது 234 தான் குறிக்கோளாம். இப்பொழுது 234 தான் குறிக்கோளாம். அதற்கு வேற இலை இழுத்து உள்ளே போட்டிருக்கிறார்கள். இலை இழுத்து உள்ளே போட்டிருக்கிறார்கள். பாவம் இலை, பாவம் இலை. தாமரைக்கு ஒரு பண்பு உண்டு, தான் மட்டும் சாகாது. தாமரைக்கு ஒரு பண்பு உண்டு, தான் மட்டும் சாகாது, தன்னோடு இலையையும் இழுத்துக்கொண்டே சாகும். இன்னும் இன்னும் இந்த தாமரை எத்தனை பேரை காவு வாங்க போகிறதோ, இன்னும் இன்னும் இந்த தாமரை தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகளை காவு வாங்க போகிறதோ. எல்லோரும் எல்லோரும் அம்பேத்கரை அழைப்பார்கள். எல்லோரும் மீண்டும் மீண்டும் அம்பேத்கரை அழைப்பார்கள். கவனமாக இருப்பார், கவனமாக இருங்கள். எல்லோரும் மீண்டும் மீண்டும் அம்பேத்கரை அழைப்பார்கள், கவனமாக இருங்கள். பின்னர் அவருக்கே காவி அடிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே கவிதை பாடிய கவிஞர் அனைவர்களுக்கும் புதுமை இலக்கிய திண்டலின் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பல கோணங்களிலிருந்தும் படம் பிடித்து இங்கே காட்சிப்படுத்திய உங்களுக்கு இந்த சமத்துவ நாளிலே நன்றி கூறுகின்றேன்.
சிந்தனை மிகச் செழிப்பாக உள்ளது. இன்னும் உங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கூர்மைப்படுத்துங்கள். எழுதுங்கள், நிறைய எழுதுங்கள். எழுத எழுதத்தான் வரும், எழுதத்தான் படியும் கவிதை என்பது. 10 நோட்டு 15 நோட்டுனாலும் எழுதிக்கிட்டே இருக்கு. எதை பற்றியாவது எழுதுங்கள். கொஞ்சம் எதுகை மோனை இயைபு சேர்த்து எழுதுங்கள். அவைக்கு அது அவையினரை ஈர்க்கும். மிக அருமையாக ஐயா சாமிக்கண்ணு அவர்களுடைய கவிதை என்பது மிக அற்புதமான ஒரு கவிதை. ஐயா அவரை வழிநடத்தி செல்கின்ற நடுவராகட்டும், இன்னும் ஒரு சிறப்பாக ஆண்களுக்கு நிகர் இங்கே பெண்கள் என்று மூவருக்கு மூவராக வந்த என் அன்பு தங்கைகளுக்கு, என் அன்பு மகள்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இப்படி ஒரு இனிய நிகழ்வினை ஏற்பாடு செய்த நமது புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் கலையரசன் அவர்களுக்கு, எங்கள் அன்பிற்கினிய துணை பொதுச் செயலாளர் ஐயா பிரின்ஸ் NRS பெரியார் அவர்களுக்கும் புதுமை இலக்கிய தென்றல் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முறையாக நன்றியுரையாற்றுவதற்காக எங்கள் புதுமை இலக்கிய தென்றலின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை நன்றியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன். அடுத்த வார நிகழ்வு இந்த வாரம் நடைபெறவிருந்த திருக்குறள் தொடர்பொழிவு அடுத்த வாரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி உரையாற்றும்.
அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய கவிதையை போலவே என்னுடைய நன்றி உரையும் மிகவும் சுருக்கமாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள். உங்களுடைய ஆளுமையான கவிதைகளை இங்கே படித்து எங்களை மகிழ்வித்தீர்கள். மிகவும் அருமையாக இருந்தது. உங்களுடைய கவிதையை படித்து முடித்தவுடன் இந்த கவியரங்கத்தை ஒருங்கிணைத்த ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக உங்களுடைய கவிதையில் உள்ள சிறப்பை அருமையாக எடுத்துரைத்தார்கள். இந்த அரங்கத்திற்கு இத்தனை பேர் திரளாக வந்திருந்து சிறப்பித்தமைக்கு புதுமை இலக்கிய தன்றின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாவலர் செல்வ மீனாட்சி ஐயா தலைமை புதுமை இலக்கிய தன்றின் தலைவர் ஆவார். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு அறிவுரை சொன்னார்கள், உங்களுடைய எழுத்துக்களை கூர்மைப்படுத்துங்கள் என்று. அப்படி சொல்வதற்கு அவர் மிகவும் தகுதியானவர். அவர் ஒரு நல்ல மிகச்சிறந்த கவிஞர், பாவலர், நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த தகுதி உள்ளது. அவர் அறிவுரையை கேட்டுக்கொள்ளுங்கள். இருந்தாலும் உங்களுடைய கவிதைகள் வந்து எங்களை ரொம்பவும் மகிழ்வித்தது, மிகவும் அருமையாக இருந்தது. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.